ஹாய் buddies, YouTube நண்பர்களுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோன்னா, post office withdrawal ஃபார்மை எப்படி fill பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு challan எடுத்தாச்சு. எடுத்துட்டு நேம் ஆஃப் the post ஆஃபீஸ்ன்னு இருக்குது. எந்த இடத்துல உங்கள் post office க்கோ அதை எழுதுங்க. நான் சென்னைன்னு போடுறேன். ஸோ சென்னையில் இருக்குது. அப்புறம் இன்னைய டேட்டு டேட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டைப் ஆஃப் அக்கௌண்ட்டு, எந்த அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் இருக்குது, எஸ்பி, டிடியா, இல்லை எம்ஐஎஸ்ஆ, இல்லை எஸ்சிஎஸ்எஸ்ஆ, என்எஸ்எஸ்ஆ அப்படின்ற எந்த அக்கௌண்ட்லேருந்து இருக்குன்னா எஸ்பியிலேருந்து இருக்கிறேன். ஸோ எஸ்பிக்கு டிக் போட்டுக்கிறேன். அப்புறம் அந்த எஸ்பியோட அக்கௌண்ட் நம்பர், சேவிங்ஸ் பேங்க்கில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பரை வந்து எழுதிடுங்க. உங்கள் அக்கௌண்ட் புக்லேயே இருக்கும். ஸோ பார்த்து எழுதிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் பேமெண்ட்டுன்ட்டு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வித்ட்ராவலுக்கு வந்து ஒரு டிக் போட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா த சம் ஆஃப்னு கொடுத்துருக்காங்களே, அந்த இடத்துல எவ்வளோ அமௌண்ட் வந்து எடுக்கிறீங்க அப்படிங்கிறத நம்பர்ஸில் வந்து எழுதுங்க. ஸோ நான் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அமௌண்ட் வந்து எடுக்கிறேன் அக்கௌண்ட்லேருந்து. இதே வந்து வேர்ட்ஸில் எழுதிக்கோங்க, five thousand five hundred only அப்படின்ட்டு நான் எழுதிக்கிறேன். ஸோ எழுதி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிக்னேச்சர் போடணும். ஸோ நீங்கள் தான் எடுக்க போகிறீங்கன்னா, அக்கௌண்ட் ஹோல்டராக இருந்தீங்கன்னா உங்களோட சிக்னேச்சர் இங்கே போடுங்க. இல்லாட்டினா வேறு யாரையாவது விட்டு எடுத்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல சிக்னேச்சர் போக தேவையில்ல. கீழே வந்து நேம் ஆஃப் the messenger இருப்பாங்க, அவங்ககிட்ட யார் எடுக்க வராங்க அவங்களோட நேமை அவங்களோட சிக்னேச்சர் போட்டு கீழே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சைன் போடணும். ஸோ மேலே அந்த இடத்துல தேவையில்ல. ஸோ இந்த இடத்துல இருக்கிறதுலாம் for office use only. So இது நம்மளுக்கு தேவையில்ல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு போடுற மாதிரி இருக்கும். So five thousand five hundred amount எனக்கு வேணும். அதே வந்து வேர்ட்ஸில் எழுதிக்கோங்க. ஸோ எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ அமௌண்ட் எடுக்க போகிற அக்கௌண்ட் வந்து உங்களுதாக இருந்ததுன்னா, நீங்கள் அக்கௌண்ட் ஹோல்டர் இருந்தீங்கன்னா நீங்களே டேரெக்டாக சைன் போட்டுக்கலாம். சப்போஸ் வீட்டில் வேறு யாரையாவது விட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் அவங்களோட சிக்னேச்சர் போடணும். இல்லாட்டினா ரேகை கூட வச்சுக்கலாம். அப்புறம் டேட் ஃபில் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பேன் நம்பர் இருந்ததுன்னா எழுதுங்க, இல்லாட்டினா தேவையில்லை. இது மாதிரி தான் சலானை ஃபில் பண்ணணும். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.